துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த விளம்பி வருட ராகு கேது பெயர்ச்சியானது துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தன்னுடைய நேரடி பார்வையான மூன்றாம் பார்வையையும் ஒன்பதாம் பார்வையையும் இந்த துலாம் ராசியில் நிலைநிறுத்துகிறார். ராகுவானது ஒன்பதாம் இடத்திலும் கேதுவானது மூன்றாம் இடத்திலும் வருகிறார். ஒன்பதாம் இடம் லாபஸ்தானம், மூன்றாம் இடம் நேரடி பார்வை அப்படின்ற பொழுது சகல சௌபாகியங்களை சகல சௌபாகியங்களை ஈட்டு தரும் பார்வை அது. அதுதான் அந்த நேரடி பார்வை. உமது சகோதர நிலையில் இருப்பவர்கள் உமக்கு உதவி செய்வார்கள். துலாம் ராசிக்காரர்கள் தன் தந்தையை போற்றி வர வேண்டும், தன் தந்தைக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ராகு கேது. ஏன்னா தந்தையானவர் தன் மகனுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர். சரி, இதில் அந்த ராகு கேதுவானது பார்த்தீங்கன்னா நிலபுலன்களுக்கு ஆதாரமானவர்கள் அந்த ராகு கேதுவானவர்கள். ஸோ தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். சகோதரர்கள் உம்முடன் கைகோர்த்து சமாதானம் அடைவார்கள். இதுவரைக்கும் சகோதரர்களுக்கிடையே இருந்த அந்த பிரிவினையானது போய் சமாதானத்துடன் இருப்பீர்கள். தனித்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து கூட்டு குடும்பமாகும். வீட்டில் கலகலப்பு சத்தமும் சிரிப்பொலியும் மங்கள சத்தமும் உமது வீட்டில் கேட்கும். உமது பெண் பிள்ளைக்கோ ஆண் பிள்ளைக்கோ திருமண யோகம் கிட்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் நன்மை கிட்டும். இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள வந்து உங்களுக்கு சகல நன்மையும் வந்து சேரும். தனதானியம் சேரும், மங் மங்களம் சேரும், மாங்கல்யம் சேரும், குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்கள் குழந்தையை கண்ணே மணியே என்று கொஞ்ச போறீங்க. சரிங்களா? ஆகவே நேர்மையுடன் குடும்பத்தில் அக்கறையுடன் நீங்கள் இருந்து குடும்பத்தை நல்வழிப்படுத்துமாறு வேண்டுகிறேன். முடிந்தவரை தர்ம காரியங்கள் செய்து வாருங்கள். இதுதான் உங்களுக்கு சொல்கிற பரிகாரம். முதியவர்களை காத்து வாருங்கள். இதுதான் உங்களுக்கு சொல்கிற பரிகாரம். சரிங்களா? நன்மையே நடக்கும். நம சிவாயம்.